உலகம் உன் கையில் என்கின்ற தலைப்பில் 2 நாட்களுக்கு முன்னால் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் அவர்கள் 20 லட்சம் மாணவ செல்வங்களுக்கு மடிக்கணினியை வழங்குகின்ற நிகழ்வை துவங்கி வைத்து 3 அமைச்சர்களிடம் மாணவ செல்வங்கள் கேள்விகளை எழுப்பி இந்த நாட்டினுடைய பொருளாதாரத்தில் மாணவ செல்வங்கள் இளைஞர்களுடைய வழிகாட்டுதலும் எப்படி இளைஞர்கள் இந்த நாட்டை முதலமைச்சர் கொண்டு வருகின்ற திட்டங்களை வரவேற்கின்றார்கள், இன்னும் இந்த நாடு என்ன வளர்ச்சி பெற வேண்டும், உங்களுடைய எண்ணங்கள் என்ன, உங்களுடைய கேள்விகள் என்ன என்பதையெல்லாம் கேட்கின்ற வகையில் ஒரு அரசு இன்றைக்கு தயாராக இருக்கிறது. நீங்கள் கேட்கின்ற கேள்விக்கு அரசு சார்ந்து அமைச்சர் பெருமக்கள் பதில் சொல்வது என்பது இது வரலாற்றில் முதல் முதலில் நடந்து கொண்டிருக்கிறது. இந்த வரலாற்று சாதனைக்கு சொந்தக்காரர் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் அவர்கள். குறிப்பாக இன்றைக்கு ஒரு தரப்பு மக்களை மட்டுமே, ஏழை எளிய மக்களை மட்டுமே வாக்குரிமைக்காகவும் வாக்கை பெறுவதற்காகவே அரசியல் நடத்திய காலம் ஒன்று. அதற்காக ஆட்சி அதிகாரத்தை பயன்படுத்தி அரசு இயந்திரத்தை இயக்கியது ஒரு காலம். ஆனால் இன்று நடக்கின்ற திராவிட மாடல் ஆட்சியை தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் மற்ற மாநிலங்களிலும் பார்த்து நம்முடைய ஆட்சி நடைபெறுகின்ற திட்டங்களை பார்த்து அந்த மாநிலங்களில் கொண்டு செல்கின்ற வகையில் ஒரு முன்மாதிரியான மாநிலமாகவும் ஒரு முன்மாதிரியான முதலமைச்சரை நாம் பெற்றிருக்கிறது என்பது ஒரு கூடுதல் பெருமை. நண்பர்களிடம் இருந்து ஒருவருக்கொருவர் செல்போனில் செய்திகளை பகிர்ந்து கொள்வது போன்ற இது போன்ற நல்ல செய்திகளையும் தமிழ்நாட்டினுடைய அரசினுடைய திட்டங்களை, குறிப்பாக அரசு கல்லூரிகளில் அரசு பள்ளிகளில் படிக்கின்ற மாணவ செல்வங்களுக்கு என்னெல்லாம் திட்டங்கள், நீங்க படிச்சு முடிச்சீங்கன்னா இன்றைக்கு வேலை வாய்ப்புக்கு செல்ல வேண்டும்னா 7.5% இடஒதுக்கீடு இருக்கு அரசு பள்ளியில் படிக்கின்ற மாணவ செல்வங்களுக்கு. இப்படியெல்லாம் எண்ணற்ற திட்டங்களை நீங்கள் தெரிந்து கொண்டு அதற்கு ஏற்றாற்போல் உங்களை நீங்கள் தயார்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். மேலும் நல்ல நலமும் வளமும் பெற்று வாழ்வில் மிகப்பெரிய ஏற்றத்தை காண வேண்டும். தை பிறந்தால் நல்ல காலங்கள் பிறக்கும் என்பதனால் தை பொங்கல் தமிழர் திருநாளான பொங்கல் வாழ்த்துக்களை உங்களுக்கு கூறி வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.